வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நம்பியூர் அருகே உள்ள குன்னத்தூரில் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களை ஒருங்கிணைத்து கருப்பட்டி விற்பனை சம்மேளனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வாரந்தோறும் திங்கட்கிழமை மாலை 3 மணி அளவில் கருப்பட்டி ஏலம் நடைபெறும். இந்த வாரம் 22-02-2021 திங்கட்கிழமை நடந்த கருப்பட்டி ஏலத்தில் தென்னங்கருப்பட்டி சுமார் 2000 கிலோ ஏலத்திற்கு பதிவானது. இதில் 1 கிலோ தென்னங்கருப்பட்டி ரூபாய் 120க்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. பனங்கருப்பட்டி சுமார் 1000 கிலோ ஏலத்திற்கு பதிவானது. இதில் 1 கிலோ பனங்கருப்பட்டி ரூபாய் 160க்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 4 லட்சம் ரூபாய்க்கு கருப்பட்டி வர்த்தகமானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.